பாலவேடு அண்ணா நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ இளையாத்தம்மன் ஆலயத்தில் ஸ்ரீ ஐயப்பனின் 25ஆம் ஆண்டு அன்னதானம் மலர் பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. பாலவேடு அண்ணா நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ இளையாத்தம்மன் ஆலயத்தில் ஐயப்பனின் 25ஆம் ஆண்டு அன்னதானம் மலர் பூஜையும் தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர்கள் கட்சி, தமிழக கட்டட தொழிலாளர்கள் மத்திய சங்கம், தமிழ்நாடு அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் மத்திய சங்கத்தின் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட தலைவரும் அகில இந்திய இந்து சத்திய சேனா அமைப்பின் மாநில மகளிர் அணி செயலாளருமான எம் செல்வமலர் ஏற்பாட்டில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் காலை அண்ணா நகரில் அமைந்துள்ள ஓம் ஸ்ரீ நவசக்தி விநாயகருக்கு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடந்தேறின. மதியம் ஏராளமானவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலை அண்ணாநகர் ஓம் ஸ்ரீ நவசக்தி விநாயகர் ஆலய குழுவினரின் பக்தி பஜனை நடைபெற்றது. தொடர்ந்து நள்ளிரவு ஐயப்ப பக்தர்கள் பொதுமக்கள் இணைந்து நடத்திய ஸ்ரீ இளையாத்தம்மனுக்கு 2025 ஆங்கில புதுவருட சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து இறைவன் அருளை பெற்றனர்.
பிரபுவே, ஆபத்தில் காப்பவரே, ஓம் ஓம் கொடுத்து போய் பாருங்களே, ஓம் சபரிகர வஸ்திரே அன்னதான பிரபுவே.
ஓ சுவாமியே, கன்னிமூல கணபதி பகவானே, காந்தமல ஜோதியே, குருவின் குருவே, குலத்து நாயனே, எங்கள் குல தெய்வமே, ஈசன் மைந்தனே, வில்லாளி வீரனே, வீரமணி. அப்படியே மேல எடுத்துக்க சாமி, எல்லாரும் எடுத்துக்க, டைம் இல்லை. ஓ சுவாமி, ஓ சுவாமி, ஓம் அன்னதான பிரபுவே, சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமி.
சுவாமி.
கன்னிமூல கணபதி பகவானே, ஆதமல ஜோதி, குருவின் குருவே, குலத்துப்ப நாயகனே, எங்கள் குல தெய்வமே, ஈஸ்வரன் மைந்தனே, சுவாமியே சுவாமி. இந்த ஐயப்பன் பூஜையானது 25ஆம் ஆண்டு நமது இளையத்தம்மன் ஆலயத்தில் திருவள்ளூர் மாவட்டம் பாலவேடு அண்ணாநகர் பகுதியில் தொடர்ந்து 2000-இலிருந்து இப்போ 2024 முறை வரை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது 2025ஆம் ஆண்டாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் நமது பகுதியில் உள்ள அனைத்து மக்கள்களும் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து, ஆன்மீக நம்ம பக்தர்களும் ஒத்துழைப்பு கொடுத்து, நமது மாநில திருவள்ளூர் மாவட்ட மாநில மகளிர் அணியுடைய செயலாளரும் அடுத்த கட்டுமான பணியுடைய மாவட்ட தலைவரும் அகில இந்திய சத்தியசேனா அறக்கட்டளையுடைய தலைவர் மாநில செயலாளரும் ஆன இவர்கள் அதிக நல்ல ஒத்துழைப்பு கொடுக்கிறார்கள். எனவே இந்த நமது ஊர் இந்த இது வந்து எப்படி சேர்ந்ததுன்னா, இதில் வந்து அண்ணா நகர், பாலவேடு, பேட்டை, எல்லையம்மன் நகர், MK Nagar, Muthavadhupettai, Bharathi Nagar, PTMS Kamaraj Nagar, Muthavadhupettai, இது அனைத்தும் சேர்ந்து எல்லாரோட ஒத்துழைப்பிலையும் இது நடக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக எங்களுக்கு இதை நடத்துவதற்கு ஆர்வமாக இருந்து எங்களுக்கு பொருளுதவியும் நன்கொடையும் வழங்கி எங்களை உற்சாகப்படுத்துகிறார்கள். எனவே எல்லாம் வல்ல இறைவனாக வணங்கக்கூடிய ஐயப்பனும் இந்த எல்லை அம்மனும் சேர்ந்தால் எல்லோருக்கும் அருள் புரிவார்கள் என்று எந்த விதமான மாற்றமும் இல்லை. எனவே எல்லோரும் பணம் இருக்குதோ இல்லையோ நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து எல்லாரும் நல்லமாக இருக்கணும் என்பதுதான் அர்த்தம். இதை நாங்கள் ஒரு காலத்தில் இது 2019 வந்து கொரோனா வரும்பொழுது எல்லா பகுதியிலும் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கும்போது நாங்கள் எல்லாரும் இந்த அம்மாவை தான் வேண்டியிருந்தோம். இன்றைக்கி எல்லாருமே ஆசீர்வாதம் நல்லபடியாக தான் இருக்கிறோம். இருக்க இருக்க மேம்படுத்தி தான் வர்றார். இதில் எந்த விதமான இது இல்லை சுவாமி. எனவே இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து பக்த கொடிகளுக்கும் மற்றும் இங்கே வந்து இது இவ்வளவு சிறப்பாக எடுத்து ஆலோசனை கொடுக்க வழி செய்த திரு மேடம் அவர்களுக்கும், இதை எடுத்து காலையிலிருந்து ரொம்ப இது பண்ணி செய்கின்ற உங்கள் நிர்வாக குழுவிற்கும், அதாவது நமது மற்றும் நமது பொதுமக்களுக்கும் மற்றும் அனைத்து விழா குழுவினர் அனைவருக்கும், இது கிராம மக்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ் பொது விழா குழுவினர், கிராம மக்கள்.
இதை கடுமையாக உழைக்க வேண்டிய நமது பக்தர்கள் ஒரு 10 பேர் இருக்கிறார்கள். அவர்கள் ரொம்ப கடின உழைப்பில் தான் இது இந்த அளவிற்கு வந்துகிறது என்பது எந்த விதமான மாற்றமும் இல்லை. எனவே இது மீண்டும் மீண்டும் இன்னும் சிறப்பாக நடந்து செயல்படுத்தி எங்களால் எந்த அளவிற்கு இதை இன்னும் ஐயனுடைய அருள் இருந்து எங்களுக்கு உடல் நலம்லாம் நல்லா இருந்து செய்கிறோமோ அந்த அளவுக்கு நாங்கள் செய்து தான் இருப்போம். இதில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு நன்றி. இந்த அங்கு வந்திருக்கின்ற ஊடகத்திற்கும் மற்றும் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றி கலந்த
இல்லை, இப்போ எவ்வளோ பேர் அன்னதானம் பண்ணியிருப்பீங்க? எவ்வளோ பேர் சாப்பிட்டுருப்பாங்க?
இப்போ ஒரு 1500 பேருக்கு சாமி இருக்கும். ஏதோ எங்களால் முடிந்த அளவுக்கு எல்லாம் செய்கிறோம். எல்லாம் வந்து ஐயப்ப பக்தர்களும் பொதுமக்களும் மற்றும் உள்ள நிர்வாகத்திற்கு நான் என்று சில பக்தர்கள் இருக்கிறார்கள். என்ன உடனே ஏன் வரவில்லை என்று கேட்கிறார்கள், ஏன் வரவில்லை என்று கேட்கிறார்கள். எனவே அந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு இது இத்துடன் இதை முடிச்சுவேன். சுவாமி சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணப்பா, சுவாமியே சரணப்பா, சுவாமியே சரணப்பா.
இப்போ அன்னதான கமிட்டி பில்டிங் வேலை நடந்துட்டு இருக்குங்கப்பா. இது அன்னதான கமிட்டி இப்போ நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அன்னதான கமிட்டிக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பொதுமக்கள் கொடுக்கலாம். பில்டிங்
அன்பார்ந்த பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள். நமது எல்லையம்மன் நகரிலே இதுவரைக்கும் ஒரு நிகழ்ச்சி நடக்காத ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. இந்த கலெக்ஷன் வந்து முத்தாவதிப்பேட்டை, பாலவேடு, பிடிஎம்எஸ், பாலவேடு, கரிமேடு, அண்ணா நகர் பகுதியில் தான் இந்த தொண்டு செய்யறதுக்கு நாங்கள் முழுமையாக ஒரு 3 பேர் சேர்ந்து ஒரு கமிட்டி கூட்டினோம். கமிட்டி கூட்டி இந்த 5 ஊரும் கூட்டி இந்த நிர்வாகத்தை பண்ணி 73 அடி நீட்டு, 32 அடி அகலத்தில் ஒரு அன்னதான கூடம் கட்டணும்னு எல்லாரையும் சேகரித்து இப்போ பேஸ் வரைக்கும் வந்திருக்கு. இதில் சேகர் என்பவர் தான் இதில் முதன்மையாக செயல்பட்டார். அவங்க கூட நாங்கள் 2 பேரும் சேர்ந்து மாரிமுத்து இருக்கும் நண்பர்களும் கமிட்டி நண்பர்களும் சேர்ந்திருக்கார்கள்.
சேகர், பழமலை,
இப்போ அந்த மேடையில தான் இந்த அன்னதானம் இன்றைக்கு இந்த தேதியில நடக்கிறது. அது வந்து மக்களுடைய கருணையால் தான், அவங்களுடைய கைங்கரியத்தால் தான்.
பொதுமக்களோட கருணை.
எத்தனை ராமனடி.